Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோன்னா KD serial அப்டேட்டை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். KD சீரியலோட அப்டேட் தான் ஆல்ரெடி ரிவ்யூ வீடியோவுமே ஷேர் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க அந்த வீடியோவுமே போய் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, பொங்கலுக்கு அப்புறம் திரும்பவும் shooting ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரீசனுமே மேபி 1 hour special episodes போகுது இல்லையா, அதனால் அப்படின்ட்டு. இப்போ shooting இன்றைக்குமே கார்த்திகை தீபம் சீரியல் ஷூட் இருக்குது. அங்கேருந்து சில அப்டேட்லாம் ஷேர் ஆகியிருக்கு. ஃபர்ஸ்ட் யார் அப்படின்னு பார்க்கும்போது காவ்யா சுவாதி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து KD serial shooting ஸ்பாட்டில் எடுத்த சில ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர்ஸ்லாம் நிறையாவே ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த பிக்சர்ஸையும் இங்கே அப்டேட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் யார் அப்படின்னு பார்க்கும்போது கிருத்திகா அண்ணாமலை, அதாவது சந்திரா இருக்காங்க இல்லையா, அவங்களுமே KD serial settle இருந்து இந்த ஒரு பிக்சரை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரி ரேஷ்மா அவங்க லேட்டஸ்ட்டாக எடுத்த சில வீடியோஸையும் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆஃப் ஸ்க்ரீன் தான். பார்த்திங்கன்னா இன்றைக்கும் KD serial shoot போயிட்டுருக்கு. அதுலேருந்தே நல்லா தெரியுது அந்த 1 hour தான் மெயின் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஷூட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணால் தான் வந்து சீரியலை 1 hour telecast பண்ண முடியும். 1 வீக்குக்கு பண்ணுறதுனால இந்த ஷூட்டை வந்து திரும்ப ரெஸ்யூமும் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்கமிங் அடுத்தடுத்து நிறைய shooting spot அப்டேட்டும் ஷேர் ஆகியிருக்கு. ஸோ அதையுமே அடுத்தடுத்து நான் ஷேர் பண்ணிட்டு வரேன். இப்போதைக்கு இன்றைக்கி shooting ஷெடியூலில் இருந்து இந்த அப்டேட்லாம் கிடச்சிருக்கு. அந்த பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃப்யூச்சரில் கார்த்திக் ரேவதி அவங்களோட பிக்சர்ஸ்லாம் கிடைச்சாலுமே நான் ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு இந்த அப்டேட் மட்டும்தான் இன்றைக்கான அப்டேட். உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா, அப்கமிங் எபிசோடுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களான்னு கீழே இருக்க கமெண்ட்ஸ்லாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.